தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு பழைய புத்தகம் படிக்கணுமா புதிய புத்தகம் படிக்கணும்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. என்னைய கேட்டால் சொல்லப்போனால் வந்து 2022ம் சரி, 2019 நடந்த தேர்வும் சரி, 2017 நடந்த தேர்வும் சரி, இதெல்லாம் வந்து எதுலேருந்து கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற அந்தந்த புத்தகம் தான் கேட்டிருந்தாங்க. புரிஞ்சுப்பா? அதனால வந்து இப்போ நீங்கள் படிக்கணும்னா இந்த வருடம் சொல்லப்போனால் இந்த வருடம் வந்த அந்த ஸ்கூல் புக்ஸ், அதாவது வந்து பேப்பர் 1 எழுதுறவங்க 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை இருக்க தமிழ், ஆங்கிலம், அதே மாதிரி கணக்கு, சமூக அறிவியல் அந்த பாட புத்தகம் நல்லா வந்து படிச்சுங்க. புரிஞ்சான்பா? சைக்காலஜி பொறுத்த வரைக்கும் நீங்கள் டிடிஎல்ல படித்த புத்தகங்கள் தான். புரிஞ்சான்பா? ரெண்டு வருஷம் படிச்சிருப்பீங்க. அதில் எஃப்இஎல் இருக்கும், ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அந்த கற்கும் குழந்தை இருக்கும். புரிஞ்சான்பா? இந்த 4 புத்தகம் மறக்காம படிச்சுங்கப்பா. புரிஞ்சா? அதுக்கப்புறம் பேப்பர் 2 எழுதுறவங்க 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை உள்ள இப்போ இருக்கிற புத்தகம் வாங்கி படிங்க. புரிஞ்சான்பா? அதாவது ஸ்கூல் புக்ஸ் மட்டும் படிங்க. புரிஞ்சான்பா? நீங்கள் முக்கியமாக படிக்கிறது ஸ்கூல் புக்ஸ் மட்டும் தான் படிக்கணும். புரிஞ்சா? அதை தவிர நீங்கள் வெளியே இன்ஸ்டியூட் புக்லாம் வாங்கி படிக்கணும்னு கேட்டால் அதெல்லாம் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாகவே இருக்காது. தயவு செஞ்சு சொல்கிற முதல் ஸ்கூல் புக்ஸை முதல்ல நல்லா படிங்க. புரிஞ்சான்பா? அதுக்கப்புறம் பேப்பர் 2 படிக்கணும். சைக்காலஜி என்ன படிக்கணும்னா அவங்க பிஎல்ல வந்து 2 வருஷம் படிச்சிருப்பாங்க. அந்த சைக்காலஜி புக்ஸ் மட்டும் தான் நீங்கள் படிக்கணும். புரிஞ்சா? அதை படித்தாலே போதும். கண்டிப்பாக சொல்கிறேன், அதுலேருந்து தான் மோஸ்ட் ஆஃப் the கேள்விஸ் வரப்போகுதுங்கிறத ஆணித்தரமாக சொல்லிடலாம். சரியா? அதனால குழப்பமே வேணாம். நீங்கள் புதிய பாட புத்தகம் அதை மட்டும் படித்தாலே போதும். கண்டிப்பாக சொல்கிறேன், பாஸ் பண்ணிடலாம். சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா previous year question papers, previous year question பேப்பர்ஸை சொல்ல 2019, அதோட 19, 12, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 17, 22 இந்த தேர்வுக்கான அந்த சைக்காலஜி கொஷின்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் மறக்காம பாருங்க. புரிஞ்சா? அதே மாதிரி TNTET வந்து மாடல் கொஷின் பேப்பர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மாடல் கொஷின் பேப்பர் பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியாலஜி உங்களுக்கே கிடச்சிரும். கேள்வி வந்து இப்படி தான் கேட்க போகிறாங்க, ஒரு ஐடியாலஜி வந்து கிடச்சிரும். ஆல்ரெடி நம்ம சேனல் வீடியோ வந்து கொடுத்துருக்கோம், அந்த வீடியோ மறக்காம பாருங்க. சரியா? இதை படித்தாலே போதும். கண்டிப்பாக சொல்கிறேன், வரக்கூடிய டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் பாஸ் பண்ணி நினைக்கிறவங்க மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.